எலே எலே ஆக்காங்கிட்ட கூவ நான் தான் உங்க nellaivelu பேசுறேன். நண்பர்களே, இன்னைக்கு இந்த பதிவு யாருக்கு எதுக்குன்னா நம்ம pilotpavi family அவங்க ரெண்டு பேருக்கும் தான். அதாவது pilotpavi family இவங்க இப்படி ஒரு முடிவு எடுப்பாங்க, இப்படி பண்ணுவாங்க நான் நினைச்சு கூட பார்க்கல. என்னடா இப்படி பேசுறியேன்னு நினைக்காதீங்க. உண்மையாவே வீடியோ ஃபுல்லா பார்த்தா உங்க என்னன்னு தெரியும். தயவுசெய்து ஃபுல்லா பாருங்க, என்ன நான் சொல்றேன். ஸ்கிப் பண்ணாங்க நண்பர்களே, ப்ளீஸ் நண்பர்களே, எனக்கு அந்த ஒரு வீடியோ ஃபுல்லா பாருங்க ப்ளீஸ். சரியா, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, நான் வந்து இடையில சொல்லியிருப்பேன், pilotpavi family வந்து மன உளைச்சலாகி எல்லாருமே அவங்க நல்ல வீடியோ பண்ணிட்டு இருக்கும்போது தேவையில்லாமல் அவங்க மூஞ்செல்லாம் எடுத்து அதை மார்பிங் பண்ணி அசிங்கப்படுத்தி அவங்கள அவங்கள ரொம்ப மனவேதனைப்படுத்துனீங்க. அவங்களும் போய் இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் சைபர் கிரைமில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. சரி, கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க அப்படியே விட்டுருவாங்கன்னு பார்த்தா இப்போ அவங்க ரெண்டு பேரும் பண்ணியிருக்க வேலையை பார்த்தா உண்மையாகவே எனக்கெல்லாம் தாங்க முடியல. நானா நானாக இருந்தால் இந்த மாதிரி வேலையை பார்க்க மாட்டேன். ஆனால் அவங்க இப்படி ஒரு வேலை பார்த்துருக்காங்க, அது எனக்கு தாங்க முடியாத கஷ்டம். அவங்க எவ்வளோ ஒரு மன வேதனை இருந்தால் இந்த மாதிரி வேலை பார்ப்பாங்க. என்னடா வேலை தான் கேட்குறீங்க? அவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமா? வீடியோ போட்டு, நான் இனிமேல் நாங்கள் சோசியல் மீடியா பக்கமே நாங்கள் வரமாட்டோம், எங்களோட யூடியூப் சேனலில் ஒன் மில்லியன் subscribe இருக்காங்க, ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராமில் ஒம்பது லட்சம் மேலே ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, subscribe இருக்காங்க. நாங்கள் எங்களோட இப்போ மெயில் ஐடியை தந்துடுறோம், நாங்கள் விற்க போகிறோம், எங்களுக்கு சேனல் எதுவுமே வேண்டாம், நாங்கள் வந்து சோசியல் மீடியா விட்டு நாங்கள் போகிறோம் அப்படின்ட்டு அவங்க ஒரு ஒரு பயங்கரமான ஒரு தகவல் ரெண்டு பேருமே வேதனையோடு சொல்லியிருக்காங்க. இது இதை சொல்கிறது இதை கேட்குற நமக்கு எவ்வளோ வேதனையாக கஷ்டமாக இருக்கே, சொன்னால் அவங்களுக்கு எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாங்க. கொசுவுக்கு பயந்து கோட்டையை விட்டு போன கதையா pilotpavi தங்கச்சிமா? ஏனே என்னண்ணே இது, என்னண்ணே ஏன் இப்படி பண்ணுறீங்கண்ணே? அண்ணே, அதாவது நீங்கள் ஒன் மில்லியன் subscribe வச்சுட்டு இப்படி சாதாரண பேசுகிறீங்களே, நான் ஆஃப்டர் ஆல் ஒரு பத்தாயிரம் subscribe வச்சுக்கிட்டு சேனல் மானிட்டேஷன் அடிக்காதா, நமக்கு யூடியூப்லேருந்து வருமானம் வரா நினைக்கும் போது நான் அவ்வளோ வேதனையோடு இருந்துக்கிட்டு இருக்கேன். பத்தாயிரம் subscribe கொண்டு வந்ததே ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆக்கியிருக்கேன். நீங்கள் ஒன் மில்லியன் subscribe கொண்டு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, எவ்வளோ பாடுபட்டிருப்பீங்க, எவ்வளோ அசிங்கம் அவமானம், எத்தனை பேரை சிரிக்க வச்சு உங்களுக்கும் ஒரு பத்து லட்சம் பேர் உங்களை நம்பி ஃபாலோ பண்ணி வந்திருக்காங்களே, நீங்கள் புசுக்குன்னு போகிறீங்களே ஏனே, இவங்கெல்லாம் ஒரு ஆளுன்ட்டு இவனுக்கெல்லாம் நீங்கள் போறீங்களா? ஏண்ணே ஏனே இருந்து போறானுங்கண்ணே, எனக்கு வராத கஷ்டமானே. ஆண்டவன் உங்களுக்கு ஒரு அழகான யூடியூப் சேனல் கொடுத்துருக்கான், அழகான மனைவி குழந்தைய கொடுத்துருக்கான். யூடியூப் வச்சு நீங்கள் வீடு கட்டிருக்கீங்க, கார் வாங்கியிருக்கீங்க, மக்கள் மனசை இடம் பிடிச்சிருக்கீங்க, ஒரு சம்பாத்தியத்தை கொடுத்துருக்கானே. அப்படி ஒரு தொழில் ஒரு கடவுளை அதை கொண்டு நீங்கள் விற்க போகிறேன்னு சொல்லி போட்டிருக்கீங்களா யூடியூப் சேனலையும் ஃபேஸ்புக் சேனலையும். ஏன்னா இப்படி விற்கிறதுக்கு வாங்குறதுக்கு ஆள் இருக்கு, வித்துடுவீங்க, ஒரு நிமிஷம் ஆள் வாங்கிரும். ஆனால் திருப்பி அந்த பேரை சம்பாதிக்க முடியுமா? இவ்வளோ நாள் கட்டி காத்த உங்கள் பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸா நீங்கள் சம்பாதிக்க முடியுமா? கொஞ்சம் யோசித்து சிந்திச்சு செயல்படுங்கண்ணே. அதாவது நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்க, அதாவது தூற்றுவோர் தூற்றட்டும், மறுபடியும் சொல்கிற போட்டுவோர் போட்டுட்டும். பட்டு பட்டு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்கண்ணே. தயவு செய்து சொல்கிறேன், ஒரு தம்பியா ஒரு ஃப்ரெண்டாக ஒரு நண்பனா சொல்கிறேன், தங்கச்சிமா, அதாவது தவறு நம்ம பண்ணலை, நம்ம ஃபோட்டோவை நம்மளை அசிங்கப்படுத்தி நம்மளை பண்ணுறோம்னு நினைக்கிறாங்க, பண்ணுறோம் பண்ணிட்டு போட்டோம். நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, காவல்துறை கண்டிப்பாக தக்க நடவடிக்கை எடுப்பாங்க. இனிமேல் நீங்கள் வந்து தைரியமாக இருந்து நீங்கள் பேஸ் பண்ணி நீங்கள் மேலே வரீங்கன்னு பார்த்தா சடனாக கீழே வரணும்னு பார்க்குறீங்களாண்ணே. இந்த தவறு இனிமேல் பண்ணாதீங்க, உங்க நல்லதுக்கு நான் சொல்கிறேன்.
ஏதோ நான் ஒரு கூட தான் சொல்கிறேன். நீங்கள் கேட்குறது கேட்க உங்களோட விஷயம், தனிப்பட்ட விஷயத்தில் நான் தட முடியாது. ஏன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு எனக்கு தெரியாது. அதனால் கொஞ்சம் ரெண்டு பேரும் தயவுசெய்து யோசிச்சு சிந்திச்சு சேனலை விட்டு நான் போகிறேன்னு சொல்லாதீங்க. இருந்து தயவுசெய்து ஃபுல் வீடியோ போடுங்க, மக்களை சிரிக்க வைங்க. எத்தனை பேரை சிரிக்க வைக்கிறீங்க? நீங்கள் அடி வாங்கி தங்கச்சிக்கிட்ட நீங்கள் மக்களை சிரிக்க வைக்கிறீங்க. ரெண்டு பேருமே காமெடி பண்ணுறீங்க, நல்லா இருக்குது. தயவுசெய்து எனக்காக ஒரு ரெக்யூஸ்டாக, ஸ்மால் ரெக்யூஸ்டாக சொல்கிறேன், நீங்கள் சேனலை விற்காதீங்க, திருப்பி வீடியோ போடுங்க. நான் என்னோட கருத்து மட்டும் இல்லை, உங்களோட சப்ஸ்கிரைபர் அன்பு சொந்தங்களோட க அன்பு கட்டளையும் அதுதான். சரியா? பார்த்து முடிவு பண்ணிக்கோங்க. ரைட்டு நண்பர்களே, ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. உங்களுக்கு பதிவு பிடிச்சதுன்னா, பேச பிடிச்சதுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, share பண்ணி, மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல்லாம் அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.